வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நடு சென்ட்ரு பிரிட்ஜில் நம்ம நிக்கிறோம். இந்த சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து பாம்பன் ரயில் பாலத்துல இருந்து என்ன வேலைகள்லாம் இன்னைக்கு நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. போன வீடியோ பதிவுல நம்ம அந்த மின்கம்பத்துல அந்த சைடு இந்த சைடு ஏதோ வச்சிருக்கிறாங்க, அது என்னது அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள்ட்ட கேட்டிருந்தோம். நண்பர்கள் பல தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அது உண்மையிலேயே எனக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அதான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்கம்பத்துல எலக்ட்ரிஷியன் ட்ரெயின் இயக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியில இருக்கிறாங்க போல. அதனால அந்த எலக்ட்ரிஷியன் வேலையில அந்த மின்கம்பத்துல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு படகு அங்கிருந்து ஓடி வந்துட்டு இருக்கு. அந்த நாட்டு படகுல பாலத்துக்கு தேவையான இரும்பு பொருட்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாம்பன் பாலத்துல முக்கியமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிற போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நண்பர் நம்மளுக்கு வீடியோ போடும்போது பூரா கேட்டுக்கிட்டே இருந்தாரு. என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்த இரட்டை பாலம் அமைக்கிறதா சொல்லியிருந்தாங்களே, இரட்டை பாலம் அமைக்கிறாங்களா அமைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு உண்மையிலேயே அந்த இரட்டை பாலத்தை அமைச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை நம்ம வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டு படகுல கொண்டு வந்த இரும்புகளை அப்படியே வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இந்த இரட்டை பாலத்தை நம்ம கெட்டி இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். போன வீடியோல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஒரு விஷயத்தை பத்தி, இந்த பாலத்தை பத்தி என்ன சொல்லியிருந்தேன்னா, 1914வது வருஷத்துல வெள்ளைக்காரவங்க இந்த பாம்பன் பாலத்தை நம்மளுக்காக கெட்டி இருந்தாங்க. அதை கெட்டி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து முக்கியமா முழுக்க முழுக்க வேலை பார்த்தது நம்ம இந்தியன்ஸ் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த பாம்பன் பாலம் கெட்டி இல்லைன்னு சொல்லாம 110 வருஷம் ஆச்சு. 110 வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்ப இந்த புதிய பாம்பன் பாலத்தை கெட்டுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பழைய பாம்பன் பாலத்துக்கு 110 வயசாயிடுச்சுங்க. அது வயசு ஆனதுனால பல வந்து வேலைகள் வந்துருச்சு. அதனால புதிய பாம்பன் பாலத்தை கெட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப புதிய பாம்பன் பாலத்தை கெட்டியும் முடிக்க போறாங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
भैया हो गया
கியா கியா நை போட்டோகிராஃபி நை போட்டோகிராஃபி நை நை நை.
हाँ।
பல கோடி ரூபாய் செலவுல பாத்தீங்கன்னா இந்த புதிய பாம்பன் பாலம் செங்குத்து தூக்கு பாலமா அமைய போகுது நம்ம பாம்பன்ல. காத்து நிக்க விட மாட்டேங்குது. காத்து நிக்க விட்டாலும் சரியான வீடியோவை தெளிவாக எடுக்கலாம். காத்து எப்போ வீடியோ எடுக்க வந்தாலும் புயல் மாதிரி இருக்கு.
எதை இழுக்க போகிறாங்க போல, கயத்தை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க 3 பேர். தெரியுதா?
எதை இழுக்க போறாங்க?
எதையோ இழுக்கிறதுக்கு கயிறு போட்டு வச்சுருக்காங்க, கயிறு போட்டு கையில் வச்சுருக்காங்க, இழுக்க போகிறாங்க. இந்த கிரேன் நடு கிரேன் வந்து திரும்புது. அதில் வந்து எதையோ தூக்கி மாட்ட போகிறாங்களா என்னென்னு தெரில. பாப்பா என்ன நடக்குது அப்படிங்கிறத.
அதுவா?
அந்த 3 நிற்கிறாங்கல்ல, இழுக்கிறாங்க பாரு.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 3 கிரேனு நிப்பாட்டி இருக்கிறாங்க நம்ம சென்டர் பாலத்துல. இந்த 3 கிரேனுக்குமே இன்னைக்கு வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப நம்ம முதல் கிரேன் வந்து வெயிட்டை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு. நடு சென்டர்ல இருக்கிற அந்த சிவப்பு கலர் கிரேன் வந்து அது மற்ற சாமான்களை தூக்கி கொடுத்துருக்கு. அந்த சைடு பாத்தீங்கன்னா இன்னொரு கிரேனு வேலையில இருக்குதுங்க. இன்னைக்கு தான் இந்த 3 கிரேன் வந்து வேலை பார்க்கறத நம்ம பார்த்துருக்குறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, இன்னும் பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்கும்போது பூரா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிரேன் தான் வேலை பார்த்துட்டு இருக்கும். ஒன்று முன்னாடி இருக்கிற கிரேன் வேலை பார்க்கும், இல்லைனா பின்னாடி இருக்கிற கிரேன் வேலை பார்க்கும், இல்லைனா நடுப்பகுதி கொண்டு வந்து வச்சிருக்க அந்த கிரேன் வேலை பார்க்கும். 3 கிரேனுமே இன்னைக்கு தான் வேலையில் அமர்ந்திருக்கு ஒன்றா.
எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி
எது கட்டி?
இந்த பாம்பன் பாலம்?
இதுதான் பஸ்ஸு போகிற பாலமா?
இப்போ நம்ம நிற்கிறோம்ல அந்த பாலம்.
பஸ்ஸு போகிற பாலமாடா.
ஆ,
இது 1987 வருஷத்தில் வந்து ஓப்பன் பண்ணாங்க இந்த பாம்பன் பாலத்தை.
எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
பாருவேன் கணப்புன்னு 1987 ஓப்பன் பண்ண வருஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடு சென்டர் பிரிட்ஜ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடு சென்டர் பிரிட்ஜில் நம்மளுக்கு தெரியுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை பாலமாக தான் நம்மளுக்கு தெரியுது. இப்போதைக்கு ஒற்றை பாலத்தை வேலை பார்த்து ரயிலை விட்டதுக்கு அப்புறம் அடுத்தபடியாக அந்த இரட்டை பாலத்தை வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கண்ணோட்டமாக தெரியுதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பழைய ரயில் பாலத்தையும் புதிய ரயில் பாலத்தையும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
37 வருஷம் ஆச்சா?
37 வருஷம். ஆனால் அந்த பாம்பன் பாலம் 110 வருஷம் ஆச்சு ட்ரெயின் போகிற பாலம்.
நம்ம போன வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மேல நின்றும் அதுக்கு கீழே ரெண்டு படிக்கு கீழே நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சாரம் போட்டு வேலை பார்த்த மாதிரி. அதை தான் நம்ம போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேலே எந்த வேலையும் இல்லை, கீழே தான் வேலைங்கிற மாதிரி எல்லா பேருமே கீழே இருந்து தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா சென்டர்ல நிற்கிற அந்த கிரேனானது ஒரு பெரிய வெயிட்டை தூக்கி நிற்கிது. இப்போ இங்கிட்டு இருக்கிற கிரேனும் ஒரு சின்ன வெயிட்டை தூக்கிட்டு ரெண்டுமே ரெண்டு வெயிட்டை வச்சுக்கிட்டு நிற்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததா இப்போ நம்ம ரெண்டு பாலத்தையுமே மொத்தமாக பார்ப்போம், எப்படி இருக்கு அந்த பாலமும் இந்த பாலமும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. வாவ், பர்ஃபெக்ட்டுங்க. ரெண்டு பாலமும் பார்க்கறதுக்கு மிகவும் அழகா தெரியுது. இரட்டை பாலமும் ஒரே சென்டர்ல பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகா இருக்குது. 110 வருஷமா உருவாக்கிய இந்த பழைய பாம்பன் பாலத்தையும் இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்க புதிய பாம்பன் பாலத்தையும் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டுமே மிக அழகா தெரியுதுங்க இந்த இரட்டை பாம்பன் பாலமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னும் பாம்பன் பாலத்தை பத்தி நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் நாடோடி. நன்றி.